Nifty and bank nifty ஏன் கண்டினியூஸாக இறங்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோடைய கொஸ்டின். இது வந்து மார்க்கெட் எப்போ ரெக்கவர் ஆகும், எங்கே நிற்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கரெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 21,000 nifty இருந்தப்போ கரெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிச்சு. ஆல்மோஸ்ட் 22,000 2,000 பாயிண்ட்ஸ் இறங்கியிருக்கோம், கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கும் ஒரு 500 பாயிண்ட்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து ரெக்கவரி வருமா அப்படின்னா மேபி இன்னும் கூட கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் வேணும். இன்னொரு டைம் கூட லோவர் டெஸ்ட் பண்ணலாம். லோவர் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல ஹோல்ட் ஆகுதா இல்லையான்னு பார்க்கணும். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் லாங் சைட் trade பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இன்வெஸ்டருக்கும் சரி, ஈவன் இன்ட்ராடே ட்ரேடருக்கும் சரி, லாங் சைடில் trade பண்ணுறவங்களுக்கு இப்போதைக்கு ஒன்றும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. Maybe short term traders, intraday trader, short term traders மேலே ஒரு சில சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதுவும் லாங் சைடில் கிடையாது, ஷார்ட் சைடில் தான் இப்போதைக்கு. மேபி லாங் சைடில் திரும்ப கொஞ்சம் டைம் ஆகலாம், வரலாம். ஸோ இண்டிவிஜுவல்ஸ் அடுத்து bank nifty பொறுத்த வரைக்கும் அதே தான், nifty என்னவோ அதே தான் பேங்க் நிஃப்டியும். இப்போ லாங் சைடில் trade பண்ணுறதுக்கு மேபி இன்றைக்கி ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டினியூஸாக வந்து bank nifty ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். பட் இதை கன்ஃபர்மேஷன் எடுத்துக்க முடியாது. இன்னும் additional 1 or 2 days confirmation இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ இந்த இது வந்து மேபி இந்த ஒரு 15th அப்புறம், மேபி இந்த மந்த் எண்டுக்கு அப்புறம் தான் வந்து மார்க்கெட் வந்து ஸ்லைட்டாக ரெக்கவர் ஆக வாய்ப்பு. ஏன்னா அப்போ தான் வந்து ரிசல்ட் சீசன் ஸ்டார்ட் ஆகும் and year end year start ஆகும், இயர் எண்டு ரிசல்ட்ஸும் வர ஆரம்பிக்கும். ஸோ இது டெக்னிக்கலாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா யூஎஸ்டி INR Indian rupee வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஜென்ரலாக ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிறப்போ இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும். ஜென்ரலாக இன்ஃபோ இது ஐடி ஸ்டாக்ஸ் மற்றும் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும். பட் ருப்பியும் டிப்ரிசியேட் ஆகிட்டு இருக்கு, ஐடி ஸ்டாக்ஸ் பயங்கரமாக கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இது வந்து கோ ரிலேட்டடாக இல்லையா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு சிலர் வந்து அப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, ருப்பி டிப்ரிசியேட் ஆகுது அதனால நம்ம ஐடி ஸ்டாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு. அது நடக்கல இந்த டைம். ஐடி ஸ்டாக்ஸும் கண்டினியூஸாக இறங்கிட்டு இருக்கு, ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸும் கண்டினியூஸாக இறங்கிட்டு இருக்கு, பேங்கிங் ஸ்டாக்ஸும் வந்து ஒரு சில பேங்க்ஸ் தவிர, ப்ரைவேட் பேங்க்ஸ் தவிர மேக்ஸிமம் ஸ்டாக்ஸ் வந்து இறங்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டர் ஆகட்டும் trader ஆகட்டும் சைட்லைனில் வாட்ச் பண்ணுறது நல்லது. இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்விங்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுவும் லாங் சைடு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு, ஷார்ட் சைடில் மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். நம்ம மற்ற ஸ்டாக்ஸ், இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஃபோசிஸ் எல்லாம் எதுக்கு 4% இறங்கியிருக்கு. நேற்று அதே இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்டத்தட்ட 28% இறங்கியிருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்க்கோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் கிட்டத்தட்ட 18,000 க்ரோஸ் பக்கம் நேற்று ஒரு நாள் மட்டும் காணாமல் போயிடுச்சு. ஸோ இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறதும் கேள்விக்குறி. ஸோ ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஜென்ரலாக ஹிந்துஸ்தான் யூனிலிவர் மார்க்கெட் இறங்குற போயிடும், அதுவும் நான் ஸ்டாப்பாக இறங்கிட்டே இருக்குது. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டை சைட்லைனில் இருந்துட்டு வாட்ச் பண்ணுறது நல்லது. டெய்லி ஈவினிங் ஒரு 15 ஒரு 5 மினிட்ஸ் மார்க்கெட் முடிஞ்சு ஒரு அப்டேட் போடுறோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி இருக்கும் ட்ரெண்டுங்கிறத நம்ம அந்த இடத்துல பார்ப்போம். Thank you.